நாடாளுமன்றம் மற்றும் இடைத்தேர்தலுக்கு தமிழகம் மும்முரமாக தயாராகி வருகிறது. பரபரப்பான தேர்தல் களத்தின் பிரச்சாரம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான தேர்தல் செய்திகளை தருகிறது இந்த தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு. திமுகவின் மக்கள் விரோத செயல்பாடுகளை நினைவூட்டும் வகையில் இணையத்தில் வீடியோ மீம்ஸ் ஒன்று வைரலாகி வருகிறது. நகைச்சுவையான அந்த வீடியோ மீம்ஸ் உங்கள் பார்வைக்கு. பாரதிய ஜனதா ஆட்சியை விமர்சித்து பாஜகவின் தேர்தல் அறிக்கை என்ற பெயரில் பொய்யான வாக்குறுதி புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. பாஜகவை கலங்கடித்துள்ள அந்த மீம்ஸ் புகைப்படங்களை பார்க்கலாம்.
ஆரணி தொகுதியில் அதிமுக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரத்திற்கு சென்றிருந்த திரு அன்புமணி ராமதாஸ் பிரச்சார மேடையில் அதிமுக வேட்பாளரை திட்டி தீர்த்தார். அதுவும் கடினமான குரலில் அதிமுக வேட்பாளரை விளாசிய அன்புமணி அந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் தனது மைத்துனர் விஷ்ணு பிரசாத் குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராம் என்னன்னு பார்த்து சொல்லு.
எங்கப்பா வேட்பாளர்? நாங்க வெயில நின்னுட்டு இருக்கோம், உக்காந்துருக்கிறார் வேட்பாளர்.
மன்னிச்சிருங்க சார்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு வெயில்ல உட்காந்துட்டு இருக்கிறாங்க அவங்க.
யோ, இதை நீ கேக்குறியா இல்ல மக்கள் கேக்குறாங்களா?
10 நாள் உட்கார கூடாது, சேர்ல நின்னுட்டு இருக்கணும்.
இந்தாங்க, அறுக்க தெரியாதவன் கைக்கு 58 அருவாளா.
தன் குடும்பத்திற்கும் தனக்கும் என்ன லாபம் இருக்கிறதோ அதை மட்டும் தான் செய்வார் ஓ பன்னீர்செல்வம். அப்படியெனில் ஓபிஎஸ் வியாபாரியா, நான் வியாபாரியா என அதிமுக முன்னாள் எம்எல்ஏ திரு மார்க்கண்டேயன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
என்ன பிரச்சனை சார் உங்களுக்கு?
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்னை ஒரு அரசியல் வியாபாரி என்று சொல்லியிருக்கிறார்கள்.
நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
10-11 எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்த்து தர்ம யுத்தம் நடத்தி இந்த ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சின்னு சொன்னார்.
துடிக்கிறது என் இதயம், அடிக்கிறது என் நாடி, பாய்கிறது என் ரத்தம், பொங்கி எழுகிறது என் உணர்ச்சி.
ஊழல் ஆட்சியை எதிர்த்து உண்ணாவிரதம் இருக்கப் போகிறேன் என்று அறிக்கை கொடுத்தார். அதற்கான நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டது.
இந்த பார்ப்பா, இந்த உண்ணாவிரதம் எல்லாம் இருந்து எனக்கு பழக்கம் இல்ல. உனக்கு உண்ணாவிரதம் இருக்கணும் அவ்வளவுதானா? நான் வீட்லயே இருந்துட்டு போறேன், என்ன விடு.
நாங்கள் ஏதோ உண்ணாவிரதம் இருக்க போகிறாரே என்று நினைத்து அப்பாவிகளாக நாங்களெல்லாம் போனோம்.
இதெல்லாம் எனக்கு முன்னாலேயே தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்தா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு மாசம் லீவ் போட்டு ஓடி போயிருப்பேன்.
ஆனால் எங்களையெல்லாம் ஒட்டுமொத்தமாக அடமானம் வைத்துவிட்டு துணை முதலமைச்சர் பதவியையும் தன் குடும்பத்திற்கும் தனக்கும் என்ன லாபம் இருக்கிறதோ அதை மட்டும் செய்கிற பன்னீர்செல்வம் அவர்கள் வியாபாரியா நான் வியாபாரியா என்பது எனக்கு தெரியவில்லை.
நம்பிய இவரது இலாக்கா வாழட்டும், இவரது இல்லம் வாழட்டும், இவரது சொந்தக்காரர்கள் வாழட்டும், இவரது சுற்றுப்புறங்கள் வாழட்டும், இவருடைய ஜாதாக்கள் வாழட்டும், முடிந்தால் மக்களும் வாழட்டும். அவ்வளவுதான்ப்பா.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜகவினரை பிரச்சாரம் செய்ய விடாமல் கோடிமுனை மீனவ கிராம மக்கள் விரட்டியடிக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
ஆனா இதெல்லாம் நம்ம தப்பு இல்ல. இந்த இடம், இங்க இருக்கிற அழுக்கு, இந்த அழுக்க உருவாக்கி இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவனுங்கள மாதிரி ஆளுங்க. இவனுங்களெல்லாம் பார்த்தாலே.
பிரச்சாரத்திற்காக எடப்பாடி பழனிசாமி செல்லும் இடங்களில் எல்லாம் யாரும் அவரை கண்டுகொள்வதே இல்லை. உதகையில் பிரச்சாரத்திற்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பித்ததும் பொதுமக்கள் மட்டுமல்ல, எடப்பாடி அணியைச் சேர்ந்தவர்களே அவரது பேச்சை கேட்காமல் கூட்டத்திலிருந்து வெளியேறினர். அதிகார மமதையால் வயதில் பெரியவர்களை கூட தொண்டர்களாக நினைத்து கட்டாயப்படுத்தி காலில் விழ வைக்கும் OPS மகனின் செயல் பெரியகுளம் தொகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அதான்டா பூனை இழைச்சதுன்னா எனக்கு கொண்டாட்டமா.
இன்னொரு விஷயம், எலெக்ஷன் வேற வரப்போகுது. எனக்கு மாலை போட்டு போட்டோ எடுத்து நல்லா அமக்கலப்படுத்திடணும்.
கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் பிரச்சாரத்திற்கு சென்ற திரு தம்பிதுரை மற்றும் ஆளுங்கட்சி எம்எல்ஏவை பொதுமக்கள் விரட்டியடித்தனர். கழிவுநீர் கலந்த குடிநீரை தம்பிதுரையிடமும் சட்டமன்ற உறுப்பினர் பரமசிவத்திடமும் கொடுத்த கிராம மக்கள், இந்த நீரை நீங்கள் குடிப்பீர்களா, ஆனால் நாங்கள் இதைத்தான் குடிக்கிறோம் என கூறி தங்கள் அவலத்தை ஆவேசத்துடன் வெளிப்படுத்தினர்.
பாரு, நான் ஓட்டு கேட்கறதால தம்பி, அது வேற விவகாரம், அது விட்டுள்ளு. நான் வந்து இந்த விவகாரத்தை சொல்றேன். இந்த விவகாரம் வந்து நான் வந்தேன், போன வாரம் வந்தேன். நான் கலெக்டர் கூட்டு வந்தேன். கூட்டு வந்து தண்ணி.
சிவகங்கை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரத்திற்கு தொகுதி முழுவதும் கடும் அதிருப்தி நிலவுகிறது. இதனால் செய்வதறியாது தவிக்கும் காங்கிரசார் தோல்வி பயம் காரணமாக தொகுதி முழுவதும் பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கொடுங்க கொடுங்க அத்தா.
திருப்பூரில் திமுக கூட்டணி கட்சியின் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட தாக்குதல் சம்பவத்தை படம் பிடித்த தனியார் தொலைக்காட்சி ஒளிப்பதிவாளரை திமுகவினர் சரமாரியாக தாக்கினர். மேலும் அவர் வைத்திருந்த கேமராவையும் திமுகவினர் உடைத்தெறிந்த வீடியோ உங்கள் பார்வைக்கு.
நீங்க உட்காருங்க, உட்காருங்க. அது காவல்துறை வந்து நம்ம தோழர்கள் வாக்குவாதம் தான், வேற ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். ப்ளீஸ் காம்ரேட் உட்காருங்க.
மேடையிலே அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற திராவிட கழகத்தினுடைய பெருமை வாய்ந்த தலைவர் மாண்புமிகு ஐயா வீரமணி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் மேயர்.
வாரிய தலைவர் பதவி தருவதாக அமித்ஷா அளித்த ஒரே ஒரு வாக்குறுதிக்காக பிரதமர் மோடிக்கு எதிரான போட்டியில் இருந்து ஐயா கண்ணு விலகியுள்ளதாக கூறப்படுகிறது.
தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவராக இருப்பவர் ஐயா கண்ணு. டெல்லியில் தனது உக்கிரமான போராட்டங்களால் நாடு முழுவதும் திரும்பி பார்க்க வைத்தவர். தமிழக விவசாயிகளை டெல்லிக்கு அழைத்துச் சென்று நிர்வாண போராட்டங்களை நடத்தியவர். நதிகள் இணைப்பு என்னும் தங்கள் கோரிக்கையை காது கொடுத்து கேட்காத பிரதமர் மோடிக்கு எதிராக 111 விவசாயிகள் வாரணாசியில் போட்டியிட உள்ளதாக அறிவித்தார் ஐயா கண்ணு. இதன் மூலம் பிரதமர் மோடியின் விவசாய விரோத எண்ணங்களை நாடு முழுவதும் எடுத்துச் சொல்ல முடியும் என்று ஐயா கண்ணு தெரிவித்தார். வாரணாசியில் 111 விவசாயிகள் போட்டியிடும் பட்சத்தில் அங்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்படும். அது மட்டுமல்லாமல் விவசாயிகள் மோடிக்கு எதிராக களமிறங்கியுள்ளனர் என்று விவாதப் பொருளாகிவிடும் என்று பாஜகவினர் பயந்தனர். இதுநாள் வரை திரும்பி பார்க்காமலிருந்த பாஜக மேலிடம் திடீரென ஐயா கண்ணுவிற்கு கொடுக்க வேண்டிய வாக்குறுதிகளை கொடுத்து டெல்லிக்கு வருமாறு அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. இதனை ஏற்று டெல்லி சென்ற ஐயா கண்ணுவை பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா நேரில் சந்தித்து சுமார் 1 மணி நேரம் பேசினார். அதன் பிறகு வெளியே வந்து பேட்டியளித்த ஐயா கண்ணு மோடிக்கு எதிராக 111 விவசாயிகள் போட்டி என்னும் நிலைப்பாட்டிலிருந்து விலகிக் கொள்வதாக தடாலடியாக அறிவித்தார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐயா கண்ணுக்கு ஒரு வாரிய தலைவர் பதவி கொடுப்பதாக அமித்ஷா வாக்குறுதி கொடுத்துள்ளதாகவும் அதன் காரணமாகவே மோடிக்கு எதிரான போட்டியிலிருந்து ஐயா கண்ணு விலகியுள்ளதாகவும் கூறி அவரது ஆதரவாளர்களே வருத்தப்படுகின்றனர்.
வரும் தேர்தலில் திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கூறி ஏர்டெல் சார்பில் ஒரு சிலருக்கு குறுஞ்செய்தி சென்றது தொடர்பாக ஏர்டெல் நிறுவனம் விளக்கமளித்துள்ளது.
சென்னை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு இந்து மதத்தை இழிவுபடுத்திய திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டாம் என்று கூறி குறுஞ்செய்தி ஒன்று அனுப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சி அடைந்த திமுகவினர் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளனர். BZ alerts என்னும் ஏர்டெல் அலர்ட் நோட்டுடன் இந்த குறுஞ்செய்தி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த குறுஞ்செய்தியை தாங்கள் அனுப்பவில்லை என்று ஏர்டெல் நிறுவனம் சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஏர்டெல் நிறுவனம் மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றும் அளித்துள்ளது. ஏர்டெல் நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் சிலர் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஏர்டெல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
புதிய நீதி கட்சியின் ஏசி சண்முகம் பிரச்சாரத்தின் போது செய்யும் அலட்டல்களை கண்டு பொதுமக்கள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் எரிச்சல் அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
வேலூர் தொகுதியில் அதிமுக கூட்டணியில் உள்ள புதிய நீதி கட்சியின் ஏசி சண்முகம் போட்டியிடுகின்றார். இவரது பிரச்சாரத்தின் போது கடும் வெயிலை பொருட்படுத்தாது தொண்டர்களும் நிர்வாகிகளும் இறங்கி வேலை செய்ய ஏசி சண்முகமோ சுகமாக ஏசி வைத்த பிரச்சார வாகனத்தில் இரண்டு வார்த்தைகளை மட்டும் பேசிவிட்டு வேனுக்குள் சென்று விடுவதாக அவரது கட்சி தொண்டர்களே பேசிக் கொள்கின்றனர். பெரிய பெரிய தலைவர்களே வெயிலில் காயும் போது ஏசி சண்முகம் ஏசியில் சொகுசாக வருகிறாரே என்று அதிமுக தொண்டர்களும் பிரச்சாரத்தை வேடிக்கை பார்க்கும் பொதுமக்களும் எரிச்சலடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவிலோ இவரது இந்த சொகுசு பிரச்சாரத்தின் காரணமாக கிடைக்கிற வாக்குகளும் கிடைக்காமல் போய்விடும் என்று பயத்தில் உள்ளனர்.
எதிர்க்கட்சிகளின் பிரதமர் வேட்பாளராக தெலுங்கு தேச கட்சித் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளதாக முன்னாள் பிரதமர் தேவகவுடா சூசகமாக தெரிவித்துள்ளார்.
ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் ஆளும் தெலுங்கு தேசம் கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தேவகவுடா பிரச்சாரம் மேற்கொண்டார். அம்மாநில முதலமைச்சரும் அக்கட்சி தலைவருமான சந்திரபாபு நாயுடுவுடன் இணைந்து தேவகவுடா வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், நாடு தற்போது இக்கட்டான சூழலில் இருப்பதாக குறிப்பிட்டார். மோடியை எதிர்க்கும் சவாலை ஏற்கக்கூடிய ஒரே நபர் சந்திரபாபு நாயுடுதான் எனவும், மோடியை வீழ்த்த அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திரபாபு நாயுடு ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் தேவகவுடா கேட்டுக்கொண்டார். தேர்தலுக்கு பிறகு திரிணாமுல் தலைமையிலான அரசுதான் அமையும் என்று மம்தா பானர்ஜி தெரிவித்திருந்த நிலையில் தற்போது சந்திரபாபு நாயுடு பிரதமர் வேட்பாளர் என கவுடா தெரிவித்துள்ளது மூன்றாவது அணி பற்றிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அடங்கிய கூட்டணியில் ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளராக இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தேவகவுடாவின் இந்த அறிவிப்பு தேசிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் Kazhagam சார்பில் அரக்கோணம் மற்றும் சேலம் நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் திரு பார்த்திபன் மற்றும் திரு செல்வம் ஆகியோர் தொகுதி பிரச்சினைகள், நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்கள் போன்றவை தொடர்பாக ஜெயா தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியை பார்க்கலாம்.
அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அண்ணன் TTV Dinakaran அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற நான் அரக்கோணம் தொகுதியிலே அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து சென்னைக்கு அதிகப்படியான மின்சார ரயில்களை இயக்குவதற்கும், அதே போன்று அரக்கோணம் ரயில்வே நிலையத்தில் ரயில் தொழிற்சாலை பெட்டி சம்பந்தமான ஒரு கல்வி நிலையத்தை ரயில்வே துறையின் சார்பில் கொண்டு வருவதற்கும் நிச்சயம் நான் முயற்சி செய்வேன். காட்பாடியிலே ஒரு மேம்பாலம், ரயில் நிலையத்துக்கு எதிரே பெரிய மேம்பாலம் இருக்கிறது. அந்த மேம்பாலம் பழமையான மேம்பாலம். அது பல ஆண்டு காலமாக போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு மேம்பாலமாக இருக்கிறது. அதற்கு கூடுதலாக ஒரு மேம்பாலமோ அல்லது அந்த மேம்பாலத்தை விரிவுபடுத்துவதற்கும் நான் நிச்சயமாக முயற்சி செய்வேன்.
இங்கு நெசவாளர்கள் நிறைந்த பகுதியாக இது இருக்கின்றது. பணப்பாக்கம், நெமிலி, பொதட்டூர்பேட்டை, ஆர்கேபேட்டை, அத்திமாஞ்சேரிப்பேட்டை, சோளிங்கர், வங்கனூர் போன்ற பகுதிகளிலே நெசவு தொழில் பிரதானமாக இருந்து வருகிறது. சிறிது காலமாக நெசவு தொழில் நலிந்த நிலையில் இருக்கிறது. அந்த நெசவு தொழிலை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசின் சார்பிலே நெசவு தொழில் ஜவுளி பூங்கா ஒன்றை ஏற்படுத்துவதற்கு நான் முயற்சி செய்வேன். பாலாறு, கொசஸ்தலையாறு ஆறுகளெல்லாம் இன்றைக்கு அரக்கோணம் தொகுதியிலே இருக்கிறதுனால் அந்த ஆறுகளுக்கு குறுக்கே தடுப்பணை ஏற்படுத்துவதற்கு நான் நிச்சயமாக முயற்சி செய்வேன், நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கு. இன்னும் தொகுதிகளிலே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகளை நான் அதனை நிவர்த்தி, அந்த கோரிக்கைகளை ஏற்று அதனை நிவர்த்தி செய்வதற்கு நான் என்னால் ஆன முயற்சிகளை நிச்சயம் செய்வேன் என்று கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நகரின் மையப்பகுதிகளில் இன்றைக்கு வெள்ளி கொலுசு மிக பிரபலமான ஒரு தொழில், குடிசை தொழிலாக இருந்து கொண்டிருக்கிறது. அது இந்த மோடி அரசாங்கத்தினுடைய GST வரி விதிப்பினால் இன்றைக்கு அந்த மக்கள், தொழிலாளர்களும் சரி அதனுடைய முதலாளிகளும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இன்றைக்கு தொழிலே அழிந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆக அந்த GST வரியை இந்த வெள்ளி கொலுசு திட்டத்திலிருந்து வரி விலக்கு அளிப்பதற்காக நிச்சயமாக எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் அருமையண்ணன் டிடி அவருடைய ஒப்புதலுடன் அதில் நிச்சயமாக நாங்கள் ஈடுபடுவோம்.
இத்துடன் தேசமும் தேர்தலும் செய்தி தொகுப்பு நிறைவு பெறுகிறது.